அனைவருக்கும் வணக்கம். திரைப்பட நடிகைகளை பார்த்து ஆண்கள் எப்படி கனவு கன்னியாக நினைத்து உருகுகிறார்களோ அதை போல பெண்களும் இளம் நடிகர்கள் மீது பயங்கர ஆசை கொண்டு அலைவார்கள் என்பது அந்த பெண்ணின் மரண வாக்குமூலத்தில் தான் தெரிந்தது. அந்த இளம் நடிகர் அறிமுகமான படம் படு ஹிட், மாஸ் என்பார்களே அப்படி ஒரு வெற்றி. பூனை முடி மீசையோடு நல்ல கலரோடு அறிமுகமானார் அந்த நடிகர். சின்ன பொண்ணுதான் வெட்கப்படுது அம்மா அம்மாடி என்று ஒரு பாட்டு வருமே, அப்படி ஒரு வெட்கம் அந்த ஹீரோவை நினைத்தாலே கல்லூரி பெண்கள் முதல் 40 வயது பெண்கள் வரை வந்தது. படம் வந்ததும் அந்த நடிகருக்கு ஒரு நாளைக்கு 500 காதல் கடிதங்களாவது வரும். அவரது அப்பா கண்டிப்பானவர். மகனிடம் காட்டாமல் கடிதங்களை கிழித்து போட்டு எரித்து விடுவார். காலை மாலை நேரங்களில் தி நகரில் உள்ள ஒரு ஜிம்மிற்கு வருவார் இளம் ஹீரோ. அந்த நடிகரை பார்ப்பதற்காகவே கமலினி என்கிற கோடீஸ்வர பெண்ணும் வருவார். ஹீரோவை பார்த்து மணிக்கணக்கில் பேசி வழிவார். கன்னத்தை பிடித்து கிள்ளுவார். அந்த நடிகருக்கு அதில் அவ்வளவு அனுபவம் கிடையாது என்பதால் ரசித்தார். ஜிம் மாஸ்டரை செமையாக கவனித்த அந்த பெண் அங்கேயே அந்த இளம் நடிகரை ஒரு நாள் வலையில் வீழ்த்தினாள். தனது ஆசையை அன்று பக்காவாக தீர்த்து கொண்டார் அந்த பெண். தினமும் வந்தாள், கொஞ்சுவாள். பல கோடிகளை கொட்டி கொடுக்கவும் தயாராக இருந்தாள். நடிகருக்கு தினமும் பரிசு பொருட்கள் கொடுப்பாள். அத்தனையும் தங்கம். ஒரு நாள் ஹீரோவின் அப்பாவிற்கு சந்தேகம் வந்தது. நிறைய பொருட்கள் அவனது பீரோவில் குவிய மகனை பின்தொடர்ந்தார். கையும் களவுமாக இருவரும் மாட்டினார்கள். ஜிம் மாஸ்டருக்கு செமையான கவனிப்பு. பெண்ணையும் கடுமையாக எச்சரித்து மகனை கூட்டி போனார். அதன் பின் ஜிம்மிற்கு அனுப்பவில்லை. வீட்டிலேயே ஜிம் ரெடியானது. மகனை பொத்தி பொத்தி பாதுகாக்க ஆரம்பித்தார். ஆனால் அந்த பணக்கார பெண்ணிற்கோ கடும் ஏமாற்றம். அவளால் அந்த ஹீரோவை பார்க்காமல் இருக்கவே முடியவில்லை. கதறினாள். கணவருக்கு விஷயம் தெரிய ஆடி போனார். எவ்வளவோ சமாதானம் சொல்லியும் கூட அந்த ஹீரோவை பார்க்காமல் இருக்கவே முடியவில்லை அவளால். ஆனால் ஹீரோவை ஷூட்டிங்கில் கவனம் செலுத்த வைத்து பாதுகாத்து கொண்டார் அப்பா. ஒரு நாள் ஹீரோ வீட்டிற்கே போனாள் அந்த பெண். கத்தினாள், கதறினாள், ஒப்பாரி வைத்தாள். ஆனால் ஹீரோ வீட்டில் இல்லை, அவுட்டோர் போய் இருந்தார். பைத்தியம் பிடித்தது போல நான் செத்து விடுவேன் என்று அலுத்து கதறிவிட்டு வீட்டிற்கு வந்தாள். தனது இறப்பிற்கு அந்த ஹீரோ தான் காரணம் என்று எழுதி வைத்தாள். அழுதாள். நீ வேணுண்டா செல்லம் என்று அரற்றினாள். வீட்டின் கதவு ஜன்னல்களை மூடினாள். கிச்சன் சென்று கேஸை திறந்து விட்டாள். கொஞ்சம் நேரம் காத்திருந்து அடுப்பை பற்ற வைத்தாள். வெடித்தது. ஊரே திரண்டது. போலீஸ் வந்தது. கணவர் ஹைதராபாத்தில் இருந்து பறந்து வந்தார்.
மரண நேரத்தில் அவள் கொடுத்த வாக்குமூலம் பயங்கர அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவள் வயது என்ன, ஹீரோ வயது என்ன? ஹீரோவின் மூத்த சகோதரி வயது அந்த பெண்ணுக்கு. விஷயம் வெளியே கசிந்தாலும் மூடி மறைக்கப்பட்டது. கணவர் சென்னை வீட்டை விற்றார். பரிதாபமாக ஆந்திரா சென்று விட்டார். ஒரு பெண்ணுக்கு மனக்கட்டுப்பாடு என்பது மிகவும் முக்கியம். அது இல்லை என்றால் அந்த குடும்பமே நிலைகுலைந்து போகும் என்பதற்கு அந்த பெண் சான்றாய் மாறிப்போனாள். இப்போது அந்த நடிகரின் வாழ்க்கையும் சரியாக அமையாமல் போனதுதான் உச்சக்கட்ட கொடுமை. நன்றி.